கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இது முக்கியமான ஒரு புதையல். உங்களுடைய வாழ்க்கையில் இது முடியுமா சார்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நமது ஆண்டவராக இயேசு சொன்னார் மட்டும் இல்லை, அவர் செய்தார். இயேசுவானவரை ஒரு தவறும் செய்யாத குற்றமில்லாத ஒரு இயேசுவானவரை சிலுவையில் அறைந்தாங்க. சிலுவையில் அறையும் போது எவ்வளோ வேதனைன்னு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். ஆணிகளை அடித்து கை கையில் அடித்தாங்க, கால் ரெண்டு காலையும் வச்சு அடித்தாங்க. அந்த ஆணிகளையும் செய் அது மாத்திரமல்ல, அவரை அப்படியே சிலுவை மரத்தில் தொங்க விட்டுட்டாங்க. எவ்வளோ வேதனை! அந்த வேதனையின் மத்தியிலும் அந்த துன்பத்தின் மத்தியிலும் அது மாத்திரமல்ல, அவரை நிந்திச்சு நிந்திச்சாங்க. பலவிதமான பொய்யான வார்த்தையெல்லாம் சொல்ல அத்தனையும் சகிச்சு அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல் வசனத்தில் சிலுவையில் சொன்ன முதல் வசனம் என்னென்னா, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறாது என்ன செய்கிறது என்னது என்று அறியாதிருக்கிறார்களேன்னு ஜெபம் பண்ணார். இது மிக மிக முக்கியமானது. ஆண்டவராக இயேசு சொன்னது மாத்திரமல்ல, அதுபடி செய்தார். அப்போ நம்ம கிறிஸ்தவர்களாகி நாமும் அதன்படி நடக்கணும். அப்போ நான் அப்போ தான் நம்ம உண்மையான கிறிஸ்தவன். கிறிஸ்து நமக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யணும். இந்த வசனத்தில் நீங்கள் முதல்ல பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லுவார். அப்போ நம்ம ஆண்டவராக இயேசு சொல்கிற காரியங்களை நம்ம கடைபிடிச்சோம்னா நிச்சயமாக நாம் எங்கே போகலாம்? பரலோகம் போகலாம். அது மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்த வசனம் சொல்லியிருக்கு, இவ்விதமாய் நீங்கள் செய்வீர்களானால் பிதா குமாரராயிருப்பீர்கள்னு சொல்லியிருக்கு. நம்ம கடவுளுடைய பிள்ளையாயிரும். அதனால் தயவுசெய்து இந்த புதையலை நீங்கள் கேட்குறது மட்டும் இல்லை, உங்கள் உபயோகத்தில் கொண்டாங்க, உங்கள் வாழ்க்கையில் கொண்டாங்க, உங்களுக்கு பல ஆசீர்வாதம் உண்டு. நான் சிறு வயதனாக இருக்கும்போது பெற்றோர் சொல்லியிருக்காங்க, தாவீதையாவை ஒரு ஆள் ஒரு கிர கர்சலில் உள்ளவரே சொன்னார், ஓட்ட பை போக்கிஸ்தான்னு நிந்திச்சாங்களாம். ஆனால் க கொஞ்ச நாள் அவருக்கு சுகம் இல்லை, அந்த சொன்னவருக்கு சுகம் இல்லாமல் வந்துட்டு. அப்போ தாவீதையாவே அவருக்கு ஜெபம் பண்ணி அவருக்கு ஜெபம் பண்ணி அவருடைய நோய் குணமாச்சு. இது ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நிந்திக்கிறவர்களுக்கு ஜெபம் பண்ணணும். இதுதான் கிறிஸ்தவனுடைய கடமை. முடியுமான்னு கேட்டுறாங்க, முடியும். அது அப்படின்னா என்னன்னா, நமது ஆண்டவராக இயேசு நம்முடைய உள்ளத்தில் வரணும், நம்ம மறுபிறப்படையணும். அப்போ தான் இதெல்லாம் முடியும். நீங்கள் மறுபிறப்படைஞ்சால் தான் எங்கே போக முடியும். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான்னு இயேசுவானவர் சொல்லியிருக்கு. அதனால் தயவு செய்து தேவனுடைய ராஜ்யம் போகணும். நீங்கள் எல்லாரும் இதை பின்பற்றுங்க. கேட்கறது இல்லை, உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றுங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் மோட்சம் போகலாம். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துறதுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி அருமையான ஒரு புதையலை சொல்லியிருக்கிறீர். சொன்னது மாத்திரமல்ல, நீ சொன்னபடியே செய்து காட்டினீர். அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இந்த புதையல் படி நடக்க, உம்மை தரிசிக்க, உம்முடைய பிள்ளைகளாக மாற நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.